ஹனஃபியா, மாலிகியா, ஷாஃபியா, ஹனாபிலா. இந்த இப்படி நான் சும்மா சொல்லிட்டு போறேன். ஹனஃபி மதஹப், மாலிக் மதஹப், ஷாஃபி மதஹப், ஹம்பலி மதஹப்னு சொல்லி நம்ம நினைப்போம் வந்து இதெல்லாம் மதஹப் தானே அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லை. இதுல இருக்கக்கூடிய அறிஞர்கள் வந்து லட்சக்கணக்கான அறிஞர்கள், அதுவும் சாதாரண அறிஞர்கள் இல்லை, இதுல இருக்கிற அறிஞர்கள் இல்லையா? ஒரு சில மதஹப்ல சின்ன சின்ன முரண்பாடுகள் இருக்கும். அதுல நம்ம அடுத்தடுத்த குர்ஆன் ஹதீஸ்க்கு நெருக்கமானதை எடுத்துட்டு போவோமே தவிர இதெல்லாமே வந்து அறிவு பாரம்பரியத்தோட வந்தது. சாதாரணமாக நம்ம எடை போட்டுற கூடாது இல்லையா? அதையும் கவனத்துல கொள்ளணும். அப்ப ஹனஃபியாக்கள் சொல்லும்பொழுது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மட்டுமல்ல, இன்று வரை இருக்கக்கூடிய ஹனஃபி மதஹப் சார்ந்து இருக்கக்கூடிய அறிஞர்கள் அது அப்படிதான் பின்பற்றணும், அந்த அளவுல தான் இருக்கணுங்கிறதெல்லாம் ஒரு இன்னொரு பகுதி. ஆனால் இப்படியான அறிஞர்கள், அதுல உருவான அறிஞர்கள் இருக்கிறாங்களே, அந்த அறிஞர்களுடைய அவங்கள அப்படி இவங்க மதுஹபை பின்பற்றினாங்க, அவங்களை விட்டுறணும் என்று சொன்னால் நாம புகாரி உட்பட விட வேண்டி வரும். தாஜுதீன் சுப்கி ரஹ்மத்துல்லாஹி தபக்காத்து ஷாஃபிஈ அல் குப்ரா எழுதுறாங்க, இமாம் புகாரி வந்து ஷாஃபி மதுஹபை பின்பற்றினார். சார் ஹாஃபில் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் 276 புத்தகம் எழுதுகிறார் ஷாஃபி மதுஹப். சார் அப்ப எந்த ஒரு அறிஞர் உலக வரலாற்றுல ஒரு 5 அறிஞர் கூட காட்ட முடியாது. ஆனால் அவர்களுக்கும் இன்றைய மதத்தை பின்பற்றவங்களுக்கு மத்தியில் வித்தியாசம் இருக்கு, அது வேற விஷயம். அவங்க மதத்தை பின்பற்றுவாங்க, ஆனா குர்ஆன் ஹதீஸ் வந்துட்டா மதப்பட கருத்தை விட்டு போட்டு குர்ஆன் ஹதீஸுக்கு போயிடுவாங்க. நாங்க இன்றைக்கு வெட்டினாலும் குத்தினாலும் ஹனஃபி தான். இன்னைக்கு பாருங்க, ஒரு ரெண்டையும் சரியா புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இந்த புரிதல் இல்லாம இமாம்களை மட்டும் தட்டிடவும் கூடாது. அதே நேரம் இப்போ உள்ள எல்லா மதுஹபை பின்பற்றவங்களையும் சரி காணவும் கூடாது. அதை கரெக்டா புரிஞ்சுக்கணும். அந்த பிரிவோடு துல்லியமாக இனம் காணப்படணும், அதை புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த